இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான நான்காவது டெஸ்ட் மெல்போர்னில் இன்று தொடங்கியது. இப்போட்டியில் இந்திய பந்துவீச்சாளர்கள் பந்துவீச்சை கான்ஸ்டாஸ் நாலாபக்கமும் சிதறடித்தார். குறிப்பாக பும்ராவின் ஓவரில் பவுண்டரிகளை விளாசினார். அப்போது கான்ஸ்டாஸுக்கும் கோலிக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. ஓவர்களுக்கு இடையே கான்ஸ்டாஸ் நடந்து கொண்டிருக்கும் போது கோலி வேண்டுமென்றே அவரின் தோள்பட்டையில் இடித்தார். அப்போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. உடனே கவாஜா அங்கு வந்து இருவரையும் சமாதானப்படுத்தினார். இந்நிலையில் கான்ஸ்டாஸ் மீது வேண்டுமென்றே மோதிய விவகாரத்தில் விராட் கோலிக்கு போட்டி கட்டணத்தில் இருந்து இருபது சதவீதம் அபராதம் விதிக்கப்பட்டதுடன் ஒரு டிமெரிட் புள்ளி வழங்கப்பட்டது. கிரிக்கெட் மைதானத்தில் ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடும் வீரர்களை கண்டிக்கும் வகையில் டிமெரிட் புள்ளி வழங்கப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவுக்கு சென்றுள்ள இந்திய கிரிக்கெட் அணி ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்றுள்ளது. இதுவரை நடந்துள்ள மூன்று டெஸ்ட் முடிவில் தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமனில் உள்ளது. ஒரு ஆட்டம் டிராவில் முடிந்தது. இதனையடுத்து இவ்விரு அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டி மெல்போர்னில் தொடங்கியுள்ளது. இதில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி பேட்டிங்கை தேர்வு செய்துள்ளது. அதன்படி அந்த அணி முதலில் பேட்டிங் செய்ய உள்ளது. இந்திய அணியில் வாஷிங்டன் சுந்தர் மீண்டும் ஆடும் லெவனில் இடம் பிடித்துள்ளார். சுப்மன் கில் கழற்றிவிடப்பட்டுள்ளார். ரோஹித் சர்மா தொடக்க ஆட்டக்காரராக மீண்டும் களமிறங்க உள்ளார். இதனால் கடந்த போட்டிகளில் ஜெய்ஸ்வாலுடன் இணைந்து தொடக்க வீரராக களமிறங்கிய கே எல் ராகுல் மிடில் ஆர்டரில் களமிறங்க உள்ளார். பிரிவு உபசார போட்டியை பேர்வெல் போட்டி விரும்பாததாலேயே தாம் இப்படி ஆஸ்திரேலிய தொடரின் பாதியிலேயே ஓய்வு பெறும் முடிவை எடுத்ததாக அஸ்வின் கூறியுள்ளார். அதற்கான காரணம் குறித்து அஸ்வின் பேசியது, என்னை பொறுத்தவரை பிரம்மாண்டமான பிரியாவிடைகள் தவறானது. நீங்கள் யாருக்கும் அதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. ஏனெனில் கரியர் இறுதியில் யாரும் ஒரு துளி கண்ணீர் விடுவதை நான் விரும்பவில்லை. பேர்வெல் என்பது நட்சத்திர கலாச்சாரத்தின் ஒரு பகுதி என்று நினைக்கிறேன். நாம் ஏன் ஒருவருடைய பின்னே செல்ல வேண்டும்? அவர்கள் மீது இருக்கும் அன்பை பற்றி நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் உண்மையில் அந்த நபர்களின் சாதனைகள், மரபு ஆகியவை மட்டுமே உத்வேகமாக எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். பேர்வெல் என்பது தவறானது. என்னை கொண்டாடும் வகையில் ஒரு போட்டி நடத்தப்பட்டால் அது விளையாட்டுக்கு அவமதிப்பு என்று நினைக்கிறேன். ஓய்வு மீது எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஐநூற்று முப்பத்தி ஏழு விக்கெட்டுகளுக்காக மகிழ்ச்சியாக இல்லை என்றால் பின்னர் எதற்குத்தான் மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும்? இனிமேலும் விளையாடாமல் விடை பெறுவதில் ஏன் வருத்தமாக இருக்க வேண்டும்? வாழ்க்கையில் இந்த பகுதியை மட்டுமே விட்டுள்ளேன். இப்போதும் கிரிக்கெட்டை பற்றி யூடியூபில் பேசுவேன், பயிற்சி கொடுப்பதை விரும்புவேன். அப்படி கிரிக்கெட்டை சுற்றி என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஓய்வு பெற்றதற்காக வருத்தமும் இல்லை, யார் மீதும் கோபமும் இல்லை, துளியளவும் அழவில்லை. எனது ஓய்வுக்கு யாரும் பொறுப்பும் கிடையாது என கூறினார். இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டி மெல்போர்னில் இன்று தொடங்கியது. இதில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் கமின்ஸ் பேட்டிங்கை தேர்வு செய்தார். முதல் இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலிய அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களாக உஸ்மான் கவாஜா மற்றும் அறிமுக வீரர் சாம் கான்ஸ்டாஸ் களமிறங்கினர். நீண்ட நாள் கழித்து பார்முக்கு திரும்பிய உஸ்மான் கவாஜா ஐம்பத்தி ஏழு ரன்களிலும் லபுஸ்ஸான் எழுபத்து இரண்டு ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். உணவு இடைவேளைக்கு பின்பு பந்துவீச்சில் சிறிது ஆக்ரோஷம் காட்டிய இந்தியா விக்கெட்டுகளை விரைவாக காலி செய்தது. முந்தைய போட்டியின் ஹீரோ டிராவிஸ் ஹெட் இந்த முறை டக் அவுட்டில் வீழ்ந்தார். ஒரு முனையில் விக்கெட் சரிந்தாலும் மறுமுனையில் ஸ்டீவ் சுமித் நிலையான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். ஆஸ்திரேலியா தரப்பில் முதல் நான்கு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் அரை சதம் அடித்து அசத்தினர். முதல் நாள் முடிவில் அபார பேட்டிங்கை வெளிப்படுத்திய ஆஸ்திரேலியா எண்பத்து ஆறு ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகள் இழப்பிற்கு முன்னூற்று பதினொன்று ரன்கள் குவித்துள்ளது. ஸ்டீவ் சுமித் அறுபத்து எட்டு ரன்களுடனும் கம்மீன்ஸ் எட்டு ரன்களுடனும் களத்தில் உள்ளனர். இந்தியா தரப்பில் பும்ரா மூன்று விக்கெட்டுகள் வீழ்த்தியுள்ளார்.